பிக் பாஸ்ல கண்டஸ்டன்டா வந்த விஜய் டிவி JACKULIN வந்த முத நாளே தன்னுடைய அலப்பறைய வெயிட்டா ஆரம்பிச்சாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடுவுல ஒரு கோடை போட்டு ஒரு சைடு ஃபுல்லா கேர்ள்ஸும் ஒரு சைடு ஃபுல்லா பாய்ஸும் இருக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் கண்டிஷன் போட்டாரு. அப்ப பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே எங்களுக்கு வீட்டோட ரைட் சைடு தான் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அப்ப பாய்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன முடிவு பண்ணாங்கன்னா, கேர்ள்ஸ் நீங்க கேக்குற சைடு நாங்க உங்களுக்கே கொடுத்துடுறோம், ஆனா அதுக்கு பதிலா ஒரே ஒரு நாள் மட்டும் பாய்ஸ் யாரையுமே கேர்ள்ஸ் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் வச்சாங்க. இதுக்கு மோஸ்ட்லி எல்லா கேர்ள்ஸுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்கு கடைசியா உள்ள என்ட்ரான JACKULIN மட்டும் இந்த கண்டிஷனுக்குலாம் என்னால ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாங்க. வீட்டுல இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே போய் JACKULIN பேசி பார்த்துட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் JACKULIN ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னால கேர்ள்ஸ் இருக்க ரூம்குள்ள போக முடியாது, நான் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியவே படுத்துக்கிறேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணாங்க. சோ அதனால ஹவுஸ்மேட்ஸும் சரி இதுக்கு மேல இவங்க கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி அவங்க அவங்க தூங்க போயிட்டாங்க. கடைசியா JACKULIN மட்டும் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே தனியா படுத்திருந்தாங்க. படுத்த கொஞ்ச நேரத்திலேயே நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. லைட்டா கண்ணு வேற கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால தன்னோட மைக் எடுத்து பிக் பாஸ் கிட்ட என்ன தனியா பேச கூப்பிடுங்கன்னு கேட்டாங்க. ஆனா அதுக்கு பிக் பாஸ் எந்த பதிலும் சொல்லல. அப்புறம் இது நீங்க போட்ட கண்டிஷன் தானா, இதுதான் கண்டிஷன்னா நான் உள்ளேயே போய்க்கிறேன் அப்படின்லாம் பேசி பார்த்தாங்க. ஆனாலும் பிக் பாஸ் JACKULIN பேசவே இல்ல. கடைசியில வேற வழியே இல்லைன்னு சொல்லி இழுத்து போத்திட்டு JACKULIN படுத்து தூங்கிட்டாங்க. வந்த முத நாளே பிக் பாஸ்க்கு செம கண்டென்ட் JACKULIN கொடுத்துட்டு இருக்காங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு 80 நாளாச்சு JACKULIN வீட்டுக்குள்ள வச்சு நல்லா எபிசோட ஓட்டிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.